Hello everyone, welcome back to our vlog. இன்றைக்கி இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து எனக்கு ஆஃபீஸ் போகிற ஒர்க் இருக்குது. என் ஹஸ்பண்ட் மார்னிங்கே போயிட்டாரு. நான் இங்கே எதுக்கு முக்கியமாக வந்தேன்னா, ஸ்ரீலங்கன் இடியப்பம் சொதி வந்து எங்கள் அம்மா பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதை நம்ம ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓசிஐயோட ஸ்டெப் என்ன, அது என்ன எலிஜிபிள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரெக்வயர்ட், அது எப்படி அப்ளை பண்ணணும், இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க. கால் பண்ணிட்டாங்க, இடியப்பம் சொதி இருக்குது, இங்கே வந்து சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் இங்கே வந்துட்டேன். பார்ப்போம் என்ன என்ன. இடியப்பம் மாம்பழம் சொதி இல்லையா, இது வந்து தேங்காய் பால் சொதி, இது வந்து சம்பல், இடியப்பம் அண்ட் சம்பல். மூணு இடியப்பம் போட்டேன். அது எல்லாரும் வீட்டில் சாப்பிட்டாங்க, நான் மட்டும்தான் லாஸ்ட்டாக சாப்பிட்றேன். அதுலேருந்து எனக்கு மிச்சம் மீதியெல்லாம் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இடியப்பம் சம்பலே ஒரு தனி ருசி தான், நல்லாயிருக்கு. இங்கே எத்தனை பேர் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் இதுதான், இடியப்பம் சம்பல், ஸ்ரீலங்கன் இடியப்பம் சம்பல். ஓகே, சாப்பிட்டு வரேன் மக்களே. இப்போ வந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, what is O C I passport. So இப்போ எங்கள் அம்மா, என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாமே இங்கே வந்து என்ட்ரி வீசா அப்படின்ற ஒன் இயர் ரெசிடென்ட் பெர்மிட் வீசாவில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. இந்த ஒன் இயர் ரெசிடென்ட் பெர்மிட் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது என்னோட ப்ரீவியஸ் வீடியோ வீடியோஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த ஒன் இயர் என்ட்ரி வீசாவில் யார் எலிஜிபிள் ஃபார் ஓசிஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த என்ட்ரி வீசாவில் டூ இயர்ஸ் வந்து இந்தியாவில் கண்டினியூஸாக ஸ்டே பண்ணியிருக்கவங்க எல்லாருமே வந்து ஓசிஐ பாஸ்போர்ட்டுக்கு வந்து எலிஜிபிளான பர்சன்ஸ் தான். ஓசிஐ பாஸ்போர்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர்சீஸ் சிட்டிசன்ஷிப் இந்தியா. பட் இது சிட்டிசனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப்பாக ஆக முடியாது. இந்தியாவில் வந்து பை பர்த் தான் வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப் வந்து நம்ம எடுக்க முடியும். பட் அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அதை ஈக்குவலைஸ் பண்ணுற மாதிரி இந்த ஓசிஐ பாஸ்போர்ட் வந்து ஹெல்ப் பண்ணும். இதோட ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, இது பத்து வருஷம் வந்து வேலிடிட்டியான பாஸ்போர்ட். இந்த பாஸ்போர்ட் நீங்கள் எடுக்கணும்னா டூ இயர்ஸ் வந்து இந்தியாவில் என்ட்ரி விசாவில், அதாவது டிபெண்டன்ட் விசாவில் வந்து நீங்கள் இருக்கணும். நான் வந்து இப்போ டி டிபெண்டன்ட் விசா பற்றி மட்டும்தான் பேசுகிறேன். Business visa and other visa, education visa, இது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறும், டிஃப்ரெண்ட் கேட்டகரி. பட் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஒருத்தவங்களை லீகலாக மேரேஜ் பண்ணி டூ இயர்ஸ் ரெசிடென்ஷியல் பெர்மிட்டில் இருக்கிறவங்க ஓசிஐ பாஸ்போர்ட்டுக்கு எலிஜிபிள் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ ஓசிஐ பாஸ்போர்ட்டும் நீங்கள் எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். இதோட வேலிடிட்டி வந்து டென் இயர்ஸ். டென் இயர்ஸ் வந்து இந்த பாஸ்போர்ட் வேலிடிட்டி. இந்த ஓவர்சீஸ் பாஸ்போர்ட்டை வச்சு நீங்கள் வேறு அதர் கண்ட்ரிக்கெலாம் ட்ராவல் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா ட்ராவல் பண்ண முடியாது. நீங்கள் வந்து இந்த ஓசிஐ பாஸ்போர்ட்டை India to Sri Lanka, Sri Lanka to India இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு ஏன் இதை வந்து கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் ஒன் இயர் வீசா எடுத்து ஸ்டே பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ஓசிஐ பாஸ்போர்ட் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் ஸ்ரீலங்கா டு இந்தியா இந்த டென் இயர்ஸ்க்குள்ளே ட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ஓசிஐ பாஸ்போர்ட் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த ஓசிஐ பாஸ்போர்ட் வந்து நம்ம ஸோ இந்த ஓசிஐ பாஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். இதை வந்து நீங்கள் கூகுளில் போய் ஓசிஐ பாஸ்போர்ட் லாகின் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். If you are a new, இதுக்கு நியூவாக இருக்கீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நம்ம ஜிமெயில் ஐடி வச்சு அது வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இந்த ஜிமெயில் ஐடி வச்சு ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறமா இது நீங்கள் எஃப்ஆர்ஆர்ஓவில் ஆன்லைன் வீசா எப்படி அப்ளை பண்ணணுமோ சேம் ப்ரொசீஜர் தான். உங்களோட ப்ரீவியஸ் பாஸ்போர்ட் ஏதாவது இருந்தால் கேட்கும், உங்களோட ஒரிஜினல் பாஸ்போர்ட் கொடுக்கணும், உங்களோட ஃபோட்டோ கொடுக்கணும். அதே மாதிரி வந்து ரெஜி மேரேஜ் ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட் கம்பல்சரி வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஏன்னா நான் சொன்னேன், நம்ம வந்து ஒரிஜின் நம்ம மேரேஜ் பண்ணவங்களுக்காக, நம்ம மேரேஜ் பண்ணவங்க ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இந்தியாவில் ப்ரெசென்ட் ஆகி அவங்க சிட்டிசன்ஷிப்பாக இருந்தால் இந்த பாஸ்போர்ட்க்கு வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள். அதே மாதிரி நிறைய ப்ரூஃப்ஸ் வந்து இதில் கேட்கும். நான் இப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து இதுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன். ஸோ அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் போட்டோன்னே நீங்கள் ப்ரூஃப் எல்லாமே ஒரிஜினலாக ஸ்கேன் பண்ணி இதில் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன்ஸ் இருக்குது. Police verification based on your F R R O visa. Already நீங்கள் இங்கே வந்து வேலிட் வேலிடான வீசாவில் வந்து இங்கே இருக்கணும். அதாவது இப்போ நீங்கள் வந்து என்ட்ரி வீசா வந்து வேலிடாக இருக்கணும் இந்த ஓசிஐ பாஸ்போர்ட் அப்ளை பண்ணும்போது. அதே மாதிரி இந்த ஓசிஐ பாஸ்போர்ட் வந்து அப்ளை பண்ணும்போது நீங்கள் இந்தியாவில் ப்ரெசென்ட் ஆகி இருக்கணும். நீங்கள் வந்து இந்தியன் வீசா எடுத்து ஸ்ரீலங்காவில் இருந்தீங்க அப்படின்னா ஓசிஐ பாஸ்போர்ட் நீங்கள் எடுக்க முடியாது. ஓசிஐ பாஸ்போர்ட் ஸ்டா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஓசிஐ பாஸ்போர்ட் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் இந்தியாவில் தான் ப்ரெசென்ட் ஆகி இருக்கணும். It will take time. அதாவது நம்மளுக்கு வீசாவுக்கு வந்து ஒன் வீக் ஆகுது அப்படின்னா O C I passport it will take one month time. ஏன்னா அவங்க வந்து நிறைய ப்ரூஃப் வந்து வெரிஃபிகேஷன் இதில் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ஒரிஜினல் ஃபோட்டோ, அதாவது ப்ரெசன்ட் ஃபோட்டோ, மேரேஜ் சர்டிஃபிகேட், உங்களோட பாஸ்போர்ட், அதாவது ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் நீங்கள் எடுத்த ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட்லேருந்து லாஸ்ட் பாஸ்போர்ட் வரையும் இதில் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ், உங்களோட ரெசிடென்ஷியல் ப்ரூஃப் இன் ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் இந்தியன் ரெசிடென்ஷியல் ப்ரூஃப், இந்தியன் ஸ்பௌஸோட ரெசிடென்ஷியல் ப்ரூஃப் அண்ட் இந்தியன் ஸ்பௌஸோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், அப்புறமா அவங்களோட ஆதார் கார்டு எல்லாமே வந்து அப்லோட் பண்ணணும். அது அப்புறம் ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பரில் நான் இந்தியாவில் ஆதார் கார்டு எடுக்கலை, இந்தியாவில் பாஸ்போர்ட் எடுக்கலை, இது எல்லாமே வந்து எல்லா லெட்டர்ஸும் ப்ரூஃபும் வந்து இங்கே வந்து கேட்குறாங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு, உங்களோட verification everything is done அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு வந்து இந்த ஓசிஐ பாஸ்போர்ட்டுக்கான பேமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரையும் டென் தௌசண்ட் கிட்ட வந்து நம்ம இந்தியன் மணி பே பண்ணணும் இந்த பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு. இந்த ஓசிஐ வீசா வந்து நாங்கள் டூரிஸ்ட் விசாவில் ஆறு மாதம் இந்தியாவில் ஸ்டே பண்ணால் நாங்கள் எடுக்கலாமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அவங்க strictly not eligible for O C I passport. ஏன்னா அவங்க டூரிஸ்ட்டாக வந்தாங்க, டூரிஸ்ட் முடிச்சுட்டு போகணும். நான் சொன்ன மாதிரி இங்கே ரெசிடென்ட் பெர்மிட்டில் கண்டினியூஸாக டூ இயர்ஸ் இருந்தவங்க வந்து இந்த பாஸ்போர்ட்க்கு வந்து எலிஜிபிள். ஸோ இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ நீங்கள் வந்து ஓசிஐ அப்படின்னு போட்டிங்கன்னா கூகுளில் போய் ஓசிஐ லாகின் போட்டிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அபவுட் ஓசிஐ இதிலே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் படித்து பார்க்கலாம் யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நல்லா வந்து ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு, சப்போஸ் வந்து நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியலை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி கூகுளில் போட்டிங்கன்னா தமிழில் சூப்பராக உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துரும். நம்ம ரொம்ப அட்வான்ஸ்டாக நம்மளுக்கு டூல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம ஒரே பண்ணிக்க தேவையில்ல. எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, இது படிக்க முடியாதுன்னா ஜஸ்ட் இதை காப்பி பண்ணி நீங்கள் கூகுளில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழில் கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓசிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் வந்து ஓசிஐ ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ இதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து தான் வந்து கிளிக் டு ப்ரொசீட் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் ஒரு நியூ அப்ளிகண்ட் அப்படின்னா இதில் வந்து போயிட்டு நியூ ஓசிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு கொடுக்கணும். இந்த நியூ ஓசிஐ ரெஜிஸ்ட்ரேஷன்னு கிளிக் பண்ண உடனேவே இங்கே வந்து நீங்கள் ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு அக்ரிமெண்ட் பேஜ் வரும், அக்செப்ட் பண்ண சொல்லும். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து I had the I have read the இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ன்னு போட்டுட்டு இதை வந்து அக்செப்ட் பண்ணணும். ஸோ அக்செப்ட் பண்ண உடனேவே என்ன பண்ணணும்னா இந்த கேப்ஷாவை என்டர் பண்ணோன்னே இந்த கேப்ஷா என்டர் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அந்த டேப் என்ன சொல்லுன்னா, ஆல்ரெடி நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்க அப்படின்னா அது வந்து எக்ஸிஸ்டிங் அப்ளிகேஷனில் இருக்கும். நியூவாக போடுறீங்க அப்படின்னா நியூவாக போடலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ரூஃப்லாம் இல்லை அப்படின்னா அதை சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் வித்தின் ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்களோட ப்ரூஃப் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணணும். Very very simple process. இது வந்து நீங்கள் எந்த ஏஜென்ட் கிட்டேயும் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் சிஸ்டம் வச்சுருந்தா உங்கள் வீட்டில் நீங்களே வந்து ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் வந்து பண்ணலாம். ஸோ இதோட டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் போடுவேன். அப்போ வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நான் அப்ளிகேஷன் போடும்போது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு இங்கே வந்து இந்தியாவில் ஸ்டே பண்ணுறது, சிட்டிசன்ஷிப் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஆன்லைனில் எஃப்ஆர்ஆர்ஓ போர்ட்டலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம வந்து எந்த ஒரு ரூல்ஸும் மீறாமல் இந்த மாதிரி இருக்கிற நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து யூஸ் பண்ணி லீகலாக வந்து இந்தியாவில் வந்து ஸ்டே பண்ணலாம். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா என்னோட மெசஞ்சரில் வந்து நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். YouTubeல பார்க்குறவங்க என்னோடய Facebook ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் மெசஞ்சர் இருக்கும். ஸோ அங்கே வந்து நீங்கள் எனக்கு வந்து டவுட்ஸ்லாம் கேளுங்க, கண்டிப்பாக வந்து நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ இப்படி தான் வந்து நான் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப் ஓசிஐ பாஸ்போர்ட் வந்து எடுக்க போகிறேன். சூன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் இந்த ஓசிஐ பாஸ்போர்ட்டில். இப்போ எனக்கு ஆஃபீஸ் போகிற டைம் ஆயிடுச்சு. உங்களை இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then bye, see you, bye.